இணைக்கிறார். அவரிடம் பேசலாம். மாரியப்பன், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, நாளைய தினம் தமிழகம் முழு இந்தியா முழுவதும் வாக்கு எண்ணிக்கையான நடைபெற இருக்கிறது. குறிப்பாக கோவையை பொறுத்தவரை கோவை மாவட்டத்தில் இரண்டு வாக்கு எண்ணிக்கை மையங்கள் இருக்கின்றன. அதாவது இரண்டு தொகுதிகள், இரண்டு தொகுதிகளுக்கான தனித்தனியே வாக்கு எண்ணிக்கை மையங்கள் இருக்கின்றன. கோவை மக்களவை தொகுதியை பொறுத்தவரை தடாகம் சாலையில் இருக்கக்கூடிய அரசு மக அரசு தொழில்நுட்ப கல்லூரியிலும், பொள்ளாச்சி மக்களவை தொகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சி டாக்டர் மகாலிங்கம் தொழில்நுட்ப கல்லூரியிலும் இந்த வாக்கு எண்ணிக்கை மையம் மையங்களானது இருக்கிறது. இரண்டு இடங்களிலும் நாளை காலை எட்டு மணிக்கு இந்த வாக்கு எண்ணிக்கை துவங்கி இருக்கிறது. குறிப்பாக காலை எட்டு மணிக்கு தபால் எண்ணிக்கை தபால் தபால் வாக்குகளும் எட்டு முப்பது மணிக்கு மின்னணு வாக்கு எண்ணிக்கை எண்ணிக்கையும் தொடங்க இருக்கிறது. தொடர்ச்சியாக வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு கொடுக்க வாக்கு எண்ணிக்கை மையங்களில் நான்கு பா நான்கு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையினர் உட்பட கிட்டத்தட்ட நான்கு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு தீவிரமான பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். வாக்கு எண்ணிக்கை மைய வாக்கு எண்ணிக்கை மையத்தில் செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் தொடர்ச்சியாக அனைத்து சோதனைகளுக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் என்றால் கோவை மா கோவை மக்களவை தொகுதியை பொறுத்தவரை உள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்தில் தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூற்றி மூன்று வாக்கு அலுவலர்களும், அதே போன்று பொள்ளாச்சியில் நூற்றி ஐந்து வாக்கு என்னும் அலுவலர்களும் நியமிக்கப்பட்டு இந்த பணியானது நாளை துவங்க இருக்கிறது. தொடர்ச்சியாக முழுமையான பாதுகாப்பு கட்டுப்பாடுகளுடன் இந்த பணிகளானது தொடங்கியிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. நாம் இருக்கக்கூடிய பகுதி
கோவை மக்களவை தொகுதிக்கான அந்த வாக்கு எண்ணிக்கை மின்னணு வாக்கு எண்ணிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் இது துவங்க இருக்கிறது. மேலும் பார்த்தோம் இங்கே இந்த இடத்தை பொறுத்தவரை வாக்கு மையத்திற்கு செல்வதற்காக செல்போன்கள் யாருக்கும் அனுமதி இல்லை. அதே போன்று வாக்கு எண்ணிக்கை வரக்கூடிய வேட்பாளர்கள் முக்கிய முகவர்களுக்கு கல்லூரி வளாகத்திலும் வாக்கு எண்ணிக்கை முகவர் வாகனங்களை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வேட்பாளர்கள் மற்றும் அவரது முதன்மை முகவர்கள் மட்டுமே கைப்பற்றி பாதுகாப்பு மையத்தில் அலைபேசி வைப்பு வைப்பீடு அந்த அலுவலகத்தில் வைத்து செல்லவே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை மையங்களில் போதிய தடுப்புகள், மின் மின்விளக்குகள், ஜெனரேட்டர்கள், அதே போன்று குடிநீர் வசதி, மொபைல் வசதி, அதே போன்று சுகாதார வசதிகள் அதேபோல் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை கூடத்தின் அனைத்து பகுதியிலும் கண்காணிக்கும் வகையில் இரண்டு த்ரீ சிக்ஸ்டி கேமராக்களும் சிசிடிவி கேமராக்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போன்று வாக்கு எண்ணும் அரங்குகளில் ஒவ்வொரு மேசையிலும் ஒரு சிசிடிவி கேமரானது வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் தேர்தல் பணியாளர்கள், அரசு கட்சியினருக்கு உணவு ஏற்பாடும் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். கோவை மக்களவை தொகுதியை பொறுத்தவரை தொண்ணூத்தி நாலு வாக்கு எண்ணிக்கை மேசைகளும் ஏழு தபால் வாக்கு எண்ணிக்கை மேசைகளும், பொள்ளாச்சியை பொறுத்தவரை எண்பத்தி நாலு வாக்கு எண்ணிக்கை மேசைகளும் ஏழு தபால் வாக்கு எண்ணிக்கை மேசைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இறுதி முடிவுகளை அறிவிக்க கோவை மக்களவை தொகுதியில் இருபத்தி நாலு சுற்றுகளும், பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் இருபத்தி மூணு சுற்றுகளும் வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெறவிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை பணிக்காக கோவை மாவட்டத்தில் மொத்தம் முன்னூத்தி எழுபத்தி ஏழு முன்னூத்தி எழுபத்தி மூணு அலுவலர்களும், பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் நூற்றி பதினைந்து அலுவலர்கள் என மொத்தம் முன்னூத்தி பத்தொன்பது அலுவலர்களும் பணிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த வாக்கு எண்ணிக்கையானது சுமூகமாக முடிவதற்காக அனைத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பிலும்.
அலுவலராக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் சார்பிலும் இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நாம் தற்போது முறை பார்த்திருக்கலாம், பாஜகவோட மாநில மாநில விவசாய தலைவராக இருக்கக்கூடிய கருணாகர கருணாகராஜ் அவர்கள் வந்திருந்தார். அவருக்கு வாகனத்தில் இருந்த முன்புறம் இருந்த அந்த கொடியானது அகற்றப்பட்டே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கார். அதாவது
வாகனத்தில் இருந்த முன்புறம் இருந்த அந்த கொடியானது அகற்றப்பட்டே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கார். அதாவது கட்சியினுடைய சின்னங்கள் உள்ளே செல்லக்கூடாது என்ற அடிப்படையில் அனைத்து அதாவது முழுமையான பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் செல்லக்கூடிய பணியாளர்களாகட்டும், முகவர்கள், அரசியல் கட்சி முகவர்களாகட்டும் அவர்கள் முழுமையான சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கோவை மக்களவை தொகுதியில் நாளை நாளை தினம் காலை எட்டு மணிக்கு இந்த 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 கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை துவங்கியிருக்கிறது. அதே போன்று பொள்ளாச்சியிலும் காலை எட்டு மணிக்கு துவங்கி துவங்க இருக்கிறது. முதற்கட்டமாக தபால் எண்ணிக்கை எட்டு மணிக்கும், அதன் பிறகு எட்டு முப்பது மணிக்கு மின்னணு வாக்கு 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 எந்திரங்களுடைய அந்த அறைகள் திறக்கப்பட்டு பிறகு அந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு பகுதிகளிலும் அதாவது மத்திய பாதுகாப்பு மத்திய பாதுகாப்பு படையினர், அதே போன்று போலீஸ் மாநில காவல்துறை அலுவலர்களான நான்கு அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.